ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் அப்டேட்டில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா TRIPLE EVICTION அப்படின்றது நெஞ்சில் குண்டை தூக்கி போட்டாங்க அப்படிங்கிறது தான். என்னையா சொல்கிறேன்றீங்களா? ஆமாங்க, 3 பேரில் இருந்து கண்டிப்பாக வந்து போகிறாங்க இன்னைக்கு அப்படின்ட்டு. ஏற்கனவே 11, அப்போ 3 போச்சுன்னா 8, 9, 10, 11 வச்சா கூட என்னங்க 8 பேர் தான் இருப்பாங்க டிக்கெட்டு ஃபினாலே. ஆமாம், 8 பேர். சரி, அதுக்கடுத்து ஒரு எவிக்ஷனு 7, அதுக்கடுத்து கூட 1 6, கேஷ் பாக்ஸ் 1 முடிஞ்சு போச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இனிமேல் இந்த 1 டபுளாக போட்டுட்டு ட்ரிபிளாக போட்டு, ஏன் ட்ரிபிளாக போடுறாங்க அப்படிங்கிறது தெரில. மேபி இன்னொரு ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதான் வாய்ப்பு கொடுக்க போகிறாங்களா? வர ப்ரீவியஸ் கண்டஸ்டன்ஸ் போன சீசனில் கொடுத்தாங்களா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும், நீங்கள் கண்டஸ்டன்ஸாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிறுக்குத்தனம் பண்ண போகிறாங்கன்னு தெரில. 3 எவிக்ஷன் எதுக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. இது வந்து நிஜமாவே ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு மொமெண்ட்டாக தான் இருக்குது. சரி, அந்த லிஸ்ட்டில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி இப்போ வந்திருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித், சுபிக்ஷா, கனி. இந்த 3 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேவே அமித்தை தூக்கிட்டாங்கிற மாதிரி அப்டேட். இன்னொன்று வந்து சுபிக்ஷா அண்ட் கனி ஒன்றை தூக்க போகிறாங்களா இல்லை 2 பேரை தூக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தான் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? எனக்கே பயங்கர ஷாக்குங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ மேபி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு வாரம் ஒரு நோ எவிக்ஷன் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றாங்க. நோ எவிக்ஷன்னா இப்போ நெக்ஸ்ட் வீக், அதுக்கடுத்து டிக்கெட் ஃபினாலே வீக்கில் நோ எவிக்ஷன் வச்சாங்கன்னா அப்புறம் டிக்கெட் ஃபினாலே எதுக்கு அப்புறம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ ஒன்று இருக்கும் கண்டிப்பாக. ஸோ மேபி லாஸ்ட் வீக்லையும் இருக்கணுமே எவிக்ஷன், அப்போ எதுக்கு 3 பேர் தூக்குறாங்க அப்படிங்கிறது இல்லை. மேபி இதெல்லாம் பார்க்கும்போது கேஷ் பாக்ஸ் இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா கேஷ் பாக்ஸ் இல்லாமல் தான் இப்போ 3 எடுத்தீங்கன்னா 8 பேர் இருப்பாங்களா? அடுத்த வாரத்தில் 1 எடுத்தால் கூட 7, அதுக்கடுத்த வாரம் 2 எடுத்தாலும் 5, ஸோ டாப் 5 அவ்வளோதான். ஸோ கேஷ் பாக்ஸ் இல்லைங்கிறத ஹிண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் நமக்கு கிடைச்ச அஃபிஷியலான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று கேஷ் பாக்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன், இல்லாட்டி இன்னொரு ஒரு கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க, ப்ரீவியஸ் கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு கார்டு மாதிரி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா 3 எடுக்கிறதுக்கு வாய்ப்பு என்ன, எதற்காக எடுக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான். நான் அந்த நியூஸை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். என்னடா சொல்கிறீங்க, ஆட பாவிகளா, இப்படிலாம் எடுத்தீங்கன்னா என்னடா பண்ணுறது, பிக் பாஸே வந்து வேற லெவலில் இருக்குமே, இன்னைக்கு டிஆர்பி செமையாக இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் யார் யாரெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த 3 லிஸ்ட்டும் வந்துருச்சு. ஸோ இதுலேருந்து யாரை தூக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? கனி தப்பிப்பாங்களா? கனி டைட்டில் ரேஞ்சில் பேசிகிட்டு இருந்தோம் நம்ம போன வீடியோவில். ஐயோ, அப்போ அஃபிஷியலில் ஓட்ஸ் இல்லையா? அப்போ அன்அஃபிஷியல் ஃபேக்கா? அப்போ நம்பர் 1ல இருக்க கானா வினோத், நம்பர் 2ல இருக்க திவ்யா எல்லாமே நம்பர் 1 நம்பர் 2 இல்லையோ? அப்போ பாரதி நம்பர் 1ல இருக்காளா அஃபிஷியலில்? ஏன்னா என்கிட்ட இருக்க அஃபிஷியல்லே அதான் சொன்னாங்க, ஒன்றாவதுலேருந்து கீழே இருக்கிறவங்க வரைக்குமே பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது The game is really on மக்களே, on. Okay, so next previous contestant யாராவது உள்ளே வந்துட்டு வெளியே போயிட்டு வந்தவங்க ஒரு கேம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி, அதெல்லாம் ஒன்று இருக்குல்ல. ஸோ வேறு லெவலில் ஒரு டீகோட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? இது ரூமராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எனக்கு வந்து தெரிஞ்சவங்க தான் வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறப்ப மேபி ட்ரிபிள் இல்லைனாலும் டபுள் ஆச்சு இருக்குங்கிறது என்னுடைய ஒரு உறுதி. ஓகே, ஆனால் ட்ரிபிள் இருந்தால் சூப்பர் தான். எபிசோடை வந்து ஜாலியாக பார்க்கலாம். சாட்டர்டே அமித் பார்கவ், சண்டே சுபிக்ஷாவும் கனி எப்படி இருக்கும்? ஸோ உள்ள இருக்கவங்களுக்கு வந்து பீதியில் பேதி ஆயிர மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ உள்ள ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா விலகிக்கிறேன்ட்டான், பாரதியிலேருந்து நான் போகவே மாட்டேன்ட்டான். இந்த சூடு சொரணெல்லாம் இவனுக்கு இப்போ இருக்கும், கொஞ்ச நேரத்தில் வந்து போயிடுவான். என்ன ஆகி போச்சுன்னா அந்த கிளாக் டாஸ்க்கை பற்றி புலம்புனான் காலையில். சரியா? அது புலம்பும்போது இவன் வந்து நீ பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்குறப்ப தான் நீ வந்து ஒழுங்காக பண்ணலங்கிறது சொல்லி கிளாக் டாஸ்க்னால கிடையாது, நீ வந்து வேலை பார்க்கல அப்படின்றான். திருப்பி டேய் எனக்கு வாய்ப்பு கிடச்சிருந்தா நான் இப்போ பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஆயிருப்பேன்டாங்கிறது என்னுடைய கருத்துறான்றான். அது நீ எதுக்கு சொல்கிற அப்படின்னு சொல்லி உட்காந்து பக்கத்தில் கேட்டுருக்கான். நீ எல்லாம் உன் லவ்வே கிடையாது, உன்னை பண்ணிருக்கே கூடாது, நீ எல்லாம் வந்து ஒரு விஷக்கிருமி அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசுகிறான். பார்வாலே இவ்வளோ தூரம் வந்து கேம் ஆடின உனக்கு இப்போ பாரு உனக்கு வேணான்னு தோணுதா? சரி வேணாம்னு சொல்லி சரி போடான்ட்டான். இவன் வேற புரிஞ்சிக்கான் என்னத்தையோ பேசிகிட்டு இருக்கான், நான் என்னத்தையோ புலம்பிட்டு இருக்கேன்றான். அதுதான் அமித் கரெக்டாக சொன்னார் பாயிண்ட்ல. இங்கே பாருப்பா, பாருக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், அவன் என்னத்தையோ புலம்பிட்டு இருக்கான், விட வேண்டியதானே, அதை எப்படி விட முடியும்? அந்த இடத்துல தப்புன்னு நான் கேள்வி கேட்க தான் அவன். அப்போ இவ்வளோ நாள் கெஞ்ச தப்பை நீ ஏன் கேள்வி கேட்கல? அவன் சொல்கிறான் சுபிக்ஷா பண்ணுறதுக்கு நான் நின்றுருக்கேன் பார்வதிக்காக, எல்லா இடங்களையும் அவருக்காக நின்றுருக்கேன், எனக்காக ஒரு இடத்துல நின்றுருக்கா சாண்ட்ராக்கா சொல்லுங்கக்கா அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசிட்டு சாண்ட்ரா கிட்ட பேசும்போது வந்து வந்து கிளாக் டாஸ்கில் வந்து அப்போ நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டேன்னு உனக்கு வலிக்குதான்றான். தேவையில்லாத வார்த்தையை விடுறான். அவ வந்து ஒழுங்கா பண்ணல, எனக்கு கிடைக்கலன்னு தான் பேசிட்டு இருக்கா, அவனுக்கு கிடைச்சிருச்சுன்னு பேசல கமருதீனுக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரியா? எனக்கு ஏன் கிடைக்கலங்கிறது தான் அவருடைய கேள்வி. அதுவே புரிஞ்சிக்காம இந்த லூஸ் வந்து பார்த்தீங்கன்னா உளறிட்டே இருக்கு. இப்போ வந்து கனி வந்து நல்லா திருப்பி விடுது, பாரதி அப்படிதாங்க இப்படிதான் கேம் ஆடிட்டு இருக்கா, உங்களுக்கு தெரியாதா, நீங்க தான் போய் விழுந்துட்டீங்க ட்ராப்ல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பிரெயின் வாஷ். இன்னொரு பக்கம் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சரி விடு, ரெண்டு பேரும் இப்படி தான் சண்டை போடுறீங்க அடிச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அமித் அதே தான், இப்படிதான் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்கன்ற கனிக்கிட்ட நான் விலகிக்கிறேன் இனிமேல், எனக்கு இந்த மாதிரிலாம் தேவையில்லைன்ட்டான். இந்த நாக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம வீக்கெண்ட் எபிசோடில் பக்கத்தில் உட்காரக்கூடாது, நீ ஒழுங்காக போய் தாராளமாக தனியாக போய் உட்காரு, சும்மா நானும் பார்த்துட்டு லூசு மாதிரி வந்து உலகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். அது வினோத்தெல்லாம் சொல்லிட்டாரு, விட்றா அவன் என்ன போகிறப்ப சும்மா வந்து நச நசன் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் புலம்பிட்டு இருக்காருங்க. போய் கனிக்கிட்ட போய் நான் விலகிக்கிறேன்றாப்புல. இது என்னன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ சண்டை போட்டால் ஹெவியாக சண்டை போடுங்கடா, நேற்று திவ்யாவுக்கும் பாருக்கும் வந்துச்சு அந்த மாதிரி சண்டை போடுங்கண்ணா, சும்மா உட்காந்து மிச்சம் தின்னுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ தான் என்ன கவரதுக்கு திடீர்னு ரோசம் வருதா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.